டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு காட்டு பகுதியிலே ஒரு மாடு ஒன்று, ஒரு அழகிய கொழுத்த மாடு ஒன்று மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது தூரத்தில் நின்ற புலி ஒன்று அந்த மாட்டை கண்டுவிட்டது. அந்த மாட்டை வேட்டையாடுவதற்காக முதலில் புலி சற்று மறைவாக பதுங்கி பதுங்கி வருகிறது. வந்து மாட்டுக்கு அண்மையில் வந்ததும் மிக வேகமாக அந்த மாட்டை நோக்கி பாய்ந்து ஓடுகிறது. மாடு அந்த கணத்திலே இந்த புலியின் வேகத்தையும் புலி தன்னை நோக்கி ஓடி வருவதையும் கண்டதும் மாடும் புலியிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடத் தொடங்குகின்றது. இப்பொழுது மாடு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது, புலி அதனை துரத்தி கொண்டிருக்கிறது. தனக்கான இரையை பிடித்து விட வேண்டும் என்கின்ற வேகம் புலிக்கு, தன்னுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற வேகம் மாட்டிற்கு. இரண்டுமே மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது யாருடைய கஷ்டகாலமோ அங்கே குறுக்கே ஒரு சேற்று பகுதி ஒன்று வருகின்றது, சற்று அகலமான பகுதி. மாடு வேறு வழி இல்லை, இந்த சேற்று பகுதியை கடக்காவிட்டால் இந்த புலி தன்னை வேட்டையாடிவிடும் என்று சொல்லி அந்த சேற்றுக்குள்ளால் இறங்கி ஓடுகின்றது. புலியுமோ எப்படியாவது அந்த மாட்டை பிடித்து விட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அந்த சேற்றுக்குள்ளால் இறங்கி மாட்டை துரத்த தொடங்குகின்றது. கொஞ்ச தூரம் சென்றதும் மாடு அந்த சேற்றிலே ஒரு பெரிய ஆழமான குழியிலே மாட்டிக்கொண்டு விட்டது. தன்னுடைய கால்களை அது எடுப்பதற்கு முயற்சி செய்கின்றது. ஆனால் மாட்டினால் அந்த காலை வெளியே எடுக்க முடியவில்லை. முயற்சி செய்ய செய்ய இந்த மாடு கொஞ்சம் கொஞ்சமாக அமிழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது மாடு புலியை திரும்பி பார்க்கின்றது. இத்தனை தூரம் வந்த புலி இப்பொழுது என்னை அண்மித்திருக்க வேண்டுமே, ஏன் இன்னும் என் மீது பாயவில்லை என்று நினைத்து கொண்டு புலியை திரும்பி பார்த்தால் புலியும் சேற்றிலே மாட்டுப்பட்டிருக்கின்றது. புலியின் பின்னங்கால்கள், இடுப்பு பகுதி எல்லாம் சேற்றிலே புதைந்து விட்டது. புலி சேற்றிலிருந்து தன்னை வெளியே எடுப்பதற்கு முயற்சி செய்கின்றது. புலியின் இந்த முயற்சி அந்த புலியை மேலும் மேலும் அந்த சேற்றினுள்ளே அமலச் செய்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இருவருக்குமே நிலைமை புரிந்துவிட்டது. இருவரும் சேற்றிலே மாண்டு போக போகின்றோம். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக புலியும் சேற்றிலே மாண்டு கொண்டிருக்கின்றது, மாடும் சேற்றிலே மாண்டு கொண்டிருக்கின்றது. பொழுது வேறு இருளத் தொடங்கிவிட்டது. இப்பொழுது மாடு புலியை பார்த்து ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கின்றது. உடனே புலி கேட்கின்றது, என்ன உயிர் போகும் நேரத்திலேயே நீ என்னை பார்த்து சிரிக்கின்றாய், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருவரின் உயிரும் போகப் போகின்றது, ஆனால் நீயோ என்னை பார்த்து சிரிக்கின்றாய் என்று புலி கேட்கின்றது. உடனே மாடு சொன்னது, இல்லை, நீங்கள் என்னை துரத்தி கொண்டு வந்த பொழுது உங்களிடமிருந்து உயிரை காப்பதற்காகத்தான் நான் ஓடினேன். இப்பொழுது இருவருமே சேற்றிலே மாட்டுப்பட்டு விட்டோம், இருவருமே உயிரை விடப் போகின்றோம். ஆனால் நான் இங்கிருந்து உயிர் பிழைப்பதற்கான ஒரு வழி எனக்கு பிறந்து விட்டது, அதுதான் நான் உன்னை பார்த்து சிரித்தேன் என்று மாடு சொல்கிறது. புலிக்கு புரியவில்லை, மாட்டை பார்க்கின்றது. இப்பொழுது பொழுது இருளத் தொடங்கிவிட்டது. என்னுடைய எஜமானன் நான் இன்னும் வீட்டுக்கு செல்லாததை அறிந்து விடுவார். அறிந்ததும் அவர் என்னை தேடிக்கொண்டு இங்கே வருவார். வந்ததும் நான் இந்த சேற்றிலே புதைபட்டிருப்பதை கண்டதும் அவர் எப்படியாவது என்னை காப்பாற்றி வீட்டுக்கு அழைத்து சென்று விடுவார். ஆனால் புலியாகிய நீயும் இந்த சேற்றிலே புதைந்து சாகப் போகின்றாய். அதை நினைத்துத்தான் நான் சிரித்தேன் என்று மாடு சொல்கின்றது. மாடு சொன்னபடி நடக்கின்றது. தூரத்திலே அந்த மாட்டினது எஜமானன் கையிலே பெரிய கயிற்றுடன் இந்த பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். நான் ஏற்கனவே சொன்னது போன்று, மாடு ஏற்கனவே சொன்னது போன்று அந்த எஜமானன் நிச்சயமாக இந்த மாட்டை காப்பாற்றி செல்வார். இந்த புலியோ இந்த சேற்றிலே அமிழ்ந்து சாவது நிச்சயம். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். சில வேளைகளிலே எங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லாத சந்தர்ப்பங்களும் ஏற்படுவதுண்டு. நாங்கள் எத்தனை தூரம் திறமையானவர்களாக இருந்தாலும் இன்று இந்த புலிக்கு ஏற்பட்ட நிலை போல எங்களுக்கு உதவி புரிவதற்கு யாரும் இல்லாத சந்தர்ப்பங்களும் எங்களது வாழ்க்கையிலே ஏற்படக்கூடும். எனவே நாங்கள் எங்களுக்கு உதவுவதற்காக யாரையாவது சம்பாதித்து வைக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.